நான் பூச தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க நிலவை வந்து படம் எடுத்து வீட்டுல வைங்க, உங்க டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. ரகசியம் இதை உங்களுக்கு நான் சொல்றேன். இதை இந்த பூசம்ங்கிறது அட்சயம் என்று பெயர். சயம்னா ரோகம், பூசம் வந்து அட்சயம். அப்போ இந்த அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாது என்று பெயர். அதனாலதான் அட்சய பாத்திரம் வந்து பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான். இந்த பூசத்துக்கு வந்து இன்னொரு பெயர் உண்டு, அபிவிருத்தி என்று பெயர். வந்து ஒரு நீங்க கடை திறக்கிறீங்க, அது என்ன தொழிலா வேணா இருக்கட்டும், அந்த தொழில வந்து நீங்க மொத மொத ஒரு பொருளை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வாங்கக்கூடிய கஸ்டமர் பூச நட்சத்திரத்துக்காரரா இருக்கும். பயன்படுத்துங்க. பூசத்தில் பிறந்தவர் எல்லாருமே அவங்க பலம் அவங்களுக்கு தெரியறது இல்லை. சொல்லுவாங்க, உன் கை ராசித்தான், மொத மொத பூ வாங்கினேன், என் பூவெல்லாம் வித்துருச்சு, மொத மொத நீ வந்து இது வாங்கி அப்படி நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க. இது பூசத்தினுடைய மகிமை. வணக்கம். இப்ப நம்ம பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா பூச நட்சத்திரம். என்னன்னா பூச நட்சத்திரம், பூசம் அப்படிங்கிறது இறைவனுடைய ஒளி என்று பெயர். தைப்பூசம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சொல்றீங்களா, அதான் பூசம். பூச நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா பரம்பொருளுடைய கருணை ஒளி, அதுக்கு பேர் ஒளிதான். இறைவனுடைய ஒளி பல விதம் இருக்குது. அதாவது இறைவன் வந்து தீயவர்களை எரிப்பது நெற்றிக்கண்ணை திறந்து அவர் வந்து ஆக்ரோஷமா பார்த்தாக்க தென்முக கடவுள்னு பேரு. தென்முக கடவுளாக இருந்து பார்த்தாருன்னா அழிக்கக்கூடிய சக்தி ஆவார். வடபுறம் இருந்து பார்த்தா வளர்க்கக்கூடிய சக்தியா வருவார். இறைவனுடைய ஒளியில் வந்து அந்த ஒளிதான். அந்த ஒளி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விஷயங்களை சொல்ல, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் சொல்லபடி அழகில் ஜோதியன் என்று சொல்ல சேக்கிழார் சொன்ன மாதிரி அந்த ஜோதியினுடைய வடிவம் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு விதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஜோதி கருணை ஜோதியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் பூச நட்சத்திரம் தான். மாதம் மாதம் வரக்கூடிய பூசமும் அதே உரியது. வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய தை மாதம் வரக்கூடிய பூசம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்குரியது. எனவேதான் பூசம் என்பது அது இறைவனின் ஒளி என்று பெயர், இறைவனின் கருணை ஒளி என்று பெயர், இறைவனின் காம ஒளி. காம ஒளினா விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய ஒளி. அதுதான் காமம்னா விருப்பம், காம ஒளி, உங்களுடைய விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஒளி பூச நட்சத்திரம். அதனாலதான் இந்த பூசம்ங்கிறது அட்சயம் என்று பெயர். சயம்னா ரோகம், பூசம் வந்து அட்சயம். அப்போ இந்த அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாது என்று பெயர். அதனாலதான் அட்சய பாத்திரம் வந்து பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான். இந்த பூசத்துக்கு வந்து இன்னொரு பெயர் உண்டு, அபிவிருத்தி என்று பெயர். இந்த பூச நட்சத்திரம் இன்னொரு பெயர் என்ன கேட்டீங்கன்னா அபிவிருத்தி, செல்வத்தை டெவலப் பண்ண, உங்களுக்கு எதெல்லாம் இருந்தோ அதையெல்லாம் அபிவிருத்தி பண்ணக்கூடிய தன்மை இந்த பூச நட்சத்திரத்துக்கு உண்டு. எனவே பூசத்தில் பிறந்தவர் அனைவருமே அபிவிருத்தியின் நாயகியின் அருளை பெற்றவர்கள், அபிவிருத்திக்குரியவர். ஒரு விஷயத்தை நீங்க வந்து ஒரு ஒரு நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு பொருள் உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆகணும்னா யார் பூச நட்சத்திரம் இருக்காங்களோ முதல்ல இப்ப ஒரு கஸ்டமர் வந்து ஒரு நீங்க கடை திறக்கிறீங்க, அது என்ன தொழிலா வேணா இருக்கட்டும், அந்த தொழில வந்து நீங்க மொத மொத ஒரு பொருளை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வாங்கக்கூடிய கஸ்டமர் பூச நட்சத்திரத்துக்காரரா இருக்கணும்.
அப்படி பூச நட்சத்திரத்துக்கார இருந்து நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அபிவிருத்தி டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டே போயிடும், கட்ட கட்ட கட்டன்னு வளர்ந்துரும். ஒரு வீடு பில்டர்ஸ் வந்து வீடு கட்டுறாரு, பல அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டுறாரு, ஒரு வீடு விற்கணும்னா முத முத பூச நட்சத்திரத்துல யார் வர்றாங்களோ அவங்களுக்கு அந்த வீடு நீங்க அலாட் பண்ணுங்க. அடுத்து கட கட கடன்னு அந்த வீடெல்லாம் வித்துரும் உங்களுக்கு. அப்போ இந்த பூசம்ங்கிறது வந்து அபிவிருத்தியை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம், அல்லல்ல குறையாத செல்வத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம், வளர்ச்சியை தரக்கூடிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை சரியாக பயன்படுத்துங்க. பூசத்தில் பிறந்தவர் எல்லாருமே அவங்க பலம் அவங்களுக்கு தெரியறது இல்லை. சொல்லுவாங்க, உன் கை ராசி தான், முத முத பூ வாங்கின என் பூவெல்லாம் வித்துருச்சு, முத முத நீ வந்து இது வாங்கி அப்படி நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க. இது பூசத்தினுடைய மகிமை. இந்த பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய இடம் விலங்காடு பாக்கம் என்னும் ஊர், திருச்சேறை மங்கள சனீஸ்வரர் என்னும் ஊர். இந்த விலங்காடு பாக்கத்தில் சென்றீர்கள்னா அங்குதான் அட்சயபுரீஸ்வரர் அபிவிருத்தி நாயகி என்று பெயர். அங்கு இருக்குதான் பூச நட்சத்திரத்தினுடைய பிறப்பு. அங்கு சென்றால் பூச நட்சத்திரத்தினர்களால் மிகப்பெரிய செல்வந்தராகவும் மிகப்பெரிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அங்கு சென்று வணங்கி வாருங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் எந்த ராசியில் பிறந்தாலும் நீங்கள் வளர வேண்டும் என்றால் அந்த காரியத்தை பூச நட்சத்திரத்தில் செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி உறுதி, வெற்றி உறுதி, நலன் உறுதி, மிகப்பெரிய ஜெயம் உறுதி. ஏன்னா பூசம் வந்து டெவலப்மெண்ட் ஸ்டார் அப்படின்னு சொல்வார்கள். மல்டி, அதாவது மல்டினா என்னது ஆங்கிலத்தில் பல்கி பெருகும்பாங்க, பன்மடங்கு கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அது இறைவனுடைய கருணை ஒளி. கருணையை பெற்று நீங்கள் வளமோடு வாழ்வதற்கு பலவிதமான சுபங்களை கொடுக்கும் நட்சத்திரம். எனவே இந்த பூசத்தில் எல்லா வித நற்காரியங்களும் செய்யலாம். அதில் மாத பூசமாக இருந்தாலும் சரி, தை மாதம் வரக்கூடிய பூசமாக இருந்தாலும் சரி, தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க நிலவை வந்து படம் எடுத்து வீட்டுல வைங்க, உங்க டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. ரகசியம் அதை உங்களுக்கு நான் சொல்றேன் இதை. அதனால இந்த அபிவிருத்தி நாயகியா இருக்கக்கூடிய அன்னையின் அருள் பெற்ற பூச நட்சத்திரத்தை அன்று எல்லா வித நற்காரியங்களையும் செய்து உங்கள் வளத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். வளமோடு வாழுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.